பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். Burda Shareef பாடம் முப்பத்தி ஏழு, கவிதை எண் நாற்பத்தி ஒன்பது. கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய அறிவை குறித்தும் அவர்களுடைய அழகு குறித்தும் இந்த உம்மத்தின் மீது அவர்களுக்கு இருக்கக்கூடிய பிரியத்தை குறித்தும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய அந்தஸ்தை குறித்தும் தன் அவங்களுடைய நசபை குறித்தும் இப்படி நிறைய பேசிக்கிட்டே வந்தாங்க ஒவ்வொரு பைத்திலையும் இமாம் பூசிரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க. இப்போ அப்படிப்பட்ட ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை குறித்து ஒரு ஒப்பீடு செய்கிறாங்க. என்ன ஒப்பீடு செய்கிறாங்க அப்படின்னா, கஷம்சி, அவர்களை எதை போல? சூரியனை போல. அப்போ இது வந்து முதல்ல இருக்கும். இது வந்து கஷம்சிங்கிறது ஹபர், போக்கப்பட்ட முபத்ததாவுக்கு ஒரு ஹபராக வருது. தஷ்பீஹுஹு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய தஷ்பீஹ் அவர்களுக்கு ஒப்பாக நாம் சொல்வதாக இருந்தால் அது கஷம்சி, எதை போல? சூரியனை போல. அப்போ ரசூலுல்லாஹ் சூரியனை போல. யார் சொல்கிறா? இமாம் பூசிரி சொல்கிறாங்க. தலுஹரு, அது வெளியாகும் அல்லது காட்சி அளிக்கும். லில் ஐனைனி, ஐனைனிண்டா இரண்டு கண்களுக்கும், ஐண்டா கண்ணு, ஐ நானிண்டா இரண்டு கண்கள், ஐ நைனி இரண்டு கண்கள். அது நஸ்புடைய காலத்தில் ஜர்ருடைய காலத்தில் ஐ நைனின்னு வரும். அது உங்களுக்கு கிளாஸில் சொல்லி தந்திருப்பாங்க. அப்போ ததுஹரு லில் ஐ நைனி, இரண்டு கண்களுக்கும் அது காட்சி அளிக்கும். மின் ரமதின், தூரத்திலிருந்து பார்க்கும் பொழுது, தூரத்திலிருந்து இரண்டு கண்களுக்கும் அது காட்சி அளிக்கும். சகீரத்தன், என்னதான் இருக்கும்? சின்னதாக காட்சி அளிக்கும். இப்போ சூரியனை பார்க்குறோமா இல்லையா? சின்னதாக தானே இருக்குது பார்க்குறதுக்கு. சூரிய காலையில் போய் கடற்கரையில் போய் பார்த்தா சூரிய உதயத்தை கண்ணால் பார்க்கலாம். இப்போ கொஞ்சம் பார்க்குறது கஷ்டமாக இருக்கும், கொஞ்சம் சூடாக இருக்கும், வெளிச்சம் கூட இருக்கும். காலையில் பார்க்கும்போது அல்லது மாலையில் சூரியன் மறையும் போது பார்க்கும்போது ஒரு அளவு, ஒரு பந்து அளவு தானே இருக்குது, ஒரு ஃபுட்பால் அளவு இருக்கா, அவ்வளோதான் இருக்கும். அப்போ கஷம்சி தல்ஹரு லில் ஐனைனி, அது கண்களுக்கு, இரண்டு கண்களுக்கும் அது வெளியாகிறது, காட்சி அளிக்கிறது. எப்படிப்பட்ட மின் ரமதின், தூரத்திலிருந்து. ரமதுக்கு இன்னொரு அர்த்தம் இருக்குது, கண் நோய் அப்படின்னு அர்த்தம் இருக்குது. கண்ணில் நோய் வருமா இல்லையா? மெட்ராஸ் சைலன்னு சொல்கிறோமே, அந்த கண் நோய்.
அந்த இப்போ இந்த இடத்துல ரமதுக்கு என்ன அர்த்தம்? புழுது. புழுதுன்னா தூரம். பா ஐன் தால் பஈதுன்னு சொல்கிறோமா இல்லையா, அது புழுது. தூரத்திலிருந்து கண்களுக்கு அது சின்னதாக காட்சி அளிக்கும். சகீரத்தன் ஒத்துக்கில்லு அகல்ல யுகில்லு ஒத்துக்கில்லு தர்ஃப. இந்த இடத்துல தர்ஃபுன்னு சொன்னால் பார்வை, பசர் பார்வை. துக்கில்லுன்னா மங்க செய்யும், அக்கல்ல மங்க மழுங்க செய்யும். பார்வை என்ன செஞ்சிடும்? மழுங்க செய்யும். எப்போது? மின் அமமி. அமமின குருபு, பக்கத்தில் அர்த்தம். மினல் குருபி, காஃப் ரா பா குர்பு, அமம்னா குருபு. அப்போ பக்கத்தில் இருந்தால் பார்வையை அது மங்கச் செய்யும், தூரத்தில் இருந்தால் அது கண்களுக்கு சின்னதாக காட்சி அளிக்கும். அப்போ தொலைவிலிருந்து பார்க்கும்போது சூரியன் சின்னது மாதிரி தெரியுது. நீங்கள் தூரத்திலிருந்து ரசூல்லாவை பார்க்குறீங்க, ஒரு அதை பார்த்துக்கிட்டு அவங்க ஒரு மனுஷன் அப்படிங்கிற மாதிரி முடிச்சுட்டு போகிறாங்க. ஆனால் நீங்கள் கிட்ட போய் பார்த்தீங்கன்னா உங்கள் பார்வையே என்ன செஞ்சிடும்? அதை மழுங்க செய்திடும். அவ்வளோ பிரம்மாண்டம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அவ்வளோ பிரம்மாண்டமானவர்கள். இப்போ நீங்கள் இன்றைக்கி இதில் பாருங்களேன், சூரியன் இருக்கே, இப்போ நம்ம பூமி இருக்குது, சூரியன் எவ்வளோ பிரம்மாண்டம். இப்போ சூரியனை பற்றி தானே சொல்லுறாங்க. சூரியன் எவ்வளோ பிரம்மாண்டங்கிறத நீங்கள் பாருங்களேன். இந்த பூமியை விட மூணு லட்சத்தி முப்பத்தி மூவாயிரம் மடங்கு சூரியன் பெருசு. இந்த பூமியே எவ்வளோ பெருசாக இருக்குது. பூமி இந்த மூ எண்டிலிருந்து அந்த எண்டுக்கு, அந்த விட்டம் சொல்லுவோம் இல்லையா, அந்த விட்டத்தில் இந்த எண்டுலேருந்து அந்த எண்டுக்கு பன்னிரெண்டாயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் பூமியினுடைய விட்டம். இந்த எண்டுலேருந்து அந்த எண்டுக்கு போகிறதா இருந்தால், கிழக்கிருந்து மேற்கையோ அல்லது வடக்குலேருந்து தெற்கையோ நீங்கள் போகிறதாக இருந்தால் அதனுடைய விட்டம் எவ்வளவுமா? பன்னிரெண்டாயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் இருக்குது. இது பூமி. இதை போல் எத்தனை மடங்கு சந் சூரியன் பெருசு? மூணு லட்சத்தி முப்பத்தி மூவாயிரம் மடங்கு பெருசு. அப்படின்னா நீங்கள் அதை போட்டுக்கிட வேண்டியதான். மூணு லட்சத்தி முப்பத்தா முப்பத்தி மூவாயிரம் இன்று பன்னிரெண்டாயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி ரெண்டு, எத்தனை கோடி வரும் பார்த்துக்கிட வேண்டியதான் நீங்கள். அப்போ அவ்வளோ பெருசாக இருக்கும். அதாவது இன்னும் உங்களுக்கு தெளிவாக சொல்கிறதா இருந்தால், ஒரு சூரியனுக்குள்ள பதிமூணு லட்சம் பூமியை உள்ளே வச்சிடலாம். எத்தனை லட்சம் பூமி? பதிமூணு லட்சம் பூமியை உள்ளே வைக்கலாம். அப்போ சூரியன் எவ்வளோ பெருசுன்னு உங்களுக்கு விளங்குதான்.
அப்போ சூரியனுடைய இப்போ பூமியினுடைய இந்த விட்டத்தை நம்ம சொன்னோம் பன்னிரெண்டாயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி இந்த எண்டுலேருந்து அந்த எண்டுக்கு போகிறதுக்கு பன்னிரெண்டாயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி ரெண்டு கிலோமீட்டர்னு சொன்னோம். சூரியனுடைய இந்த விட்டத்துலேருந்து அந்த விட்டத்துக்கு போகிறதுக்கு எவ்வளோ தூரம் தெரியுமா? ஒன்று புள்ளி மூணு மில்லியன் கிலோமீட்டர். ஒரு மில்லியனுங்கிறது எவ்வளோ? பத்து லட்சம். ஒன்று புள்ளி மூணு அப்படின்னா பதிமூணு லட்சம் கிலோமீட்டர். அது ஒரு லட்சம் கூட கிடையாது, அது வெறும் பன்னெண்டாயிரம் தான். அப்போ சூரியனுடைய பூமியினுடைய எடை எவ்வளோ தெரியுமா? பூமியினுடைய எடை பூமியினுடைய எடையை பற்றி சொல்லும் பொழுது ஐம்பத்தொம்பதாயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ஆறு ஆயிரம், ஒரு ஆயிரம் இல்லை, ஐம்பத்தொம்பதாயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ஆறு ஆயிரம் கோடி கோடி கோடி. இதெல்லாம் அவங்களுக்கு கால்குலேட்டர்லாம் இந்த நம்பர் டிஜிட் வராது. அப்போ பூமியினுடைய எடை எவ்வளோ இருக்குது? ஐம்பத்தொம்பதாயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ஆறு ஆயிரம் கோடி கோடி கோடி. அதாவது எல்லாம் எழுதுறீங்களா, குறிப்பெடுக்கிறீங்களாமா? ஐம்பத்தொம்பதாயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ஆறு போட்டு இருபது சைபர் போடணும். இதுதான் பூமியினுடைய எடை. அப்படின்னா சூரியனுடைய எடை எவ்வளோ இருக்கும்? நோட்டு பூரா சைபரை போடணும். அப்போ இந்த அளவிற்கு சூரியன் ரொம்ப பிரம்மாண்டமானது. பூமியோடு ஒப்பிட்டு பார்த்தால் அது ரொம்ப பிரம்மாண்டமானது. அதை விடவும் பிரம்மாண்டமானவர்கள் தான் யார்? முஹம்மதுர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவங்கள பற்றி நம்ம சரியாக விளங்கிக்கிட முடியல. அதுதான் கடந்த பயத்தில் சொன்னாங்க, அயல் வரா ஃபஹ்மு மஅனாஹு. அவர்களுடைய அந்தரங்கத்தை இந்த சமூகம் விளங்க முடியாமல் போனது, அது இயலாமல் ஆகிடுச்சு அப்படின்னு என்ன செஞ்சாங்க, சொன்னாங்க. அது உண்மைதான். அது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஒவ்வொரு ஆற்றலையும் நீங்கள் பார்த்தா ஆச்சரியப்பட்டு போவீங்க. அப்படிப்பட்ட கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படிப்பட்டவர்கள்? சூரியனை போன்றவர்கள். தூரத்திலிருந்து பார்க்கும் பொழுது அந்த சூரியன் சின்னதாக தெரியும், கொஞ்சம் பக்கத்தில் போய் பார்த்தா அவனுடைய பார்வையையே மழுங்கச் செய்துவிடும். அந்த அளவிற்கு ரொம்ப பெரிய ஆற்றல் மிக்கவர்கள். இந்த அக்கல்ல பொதுவாக என்ன சொல்லுவாங்க, அக்கல்லல் புக்காஉ பசரஹு அப்படின்னு அரபுகளை சொல்லுவாங்க. அக்கல்ல ஒத்து கில்லு தர்ஃபன்னு வருது இல்லையா, சகீரத்தன் ஒத்து கில்லு தர்ஃப. அந்த துக்கில்லுக்கு மாதி என்ன, அக்கல்லன்னு சொன்னோம். அரபுல சொல்லுவாங்க அக்கல்லல் புக்காவு பசரஹு, அழுகை அவனுடைய பார்வையை மழுங்கச் செய்து விட்டது. ரொம்ப அழுது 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 பார்வை மழுங்கி போச்சு அப்படின்னு அரபிகளை சொல்லுவாங்க. அக்கல்ல கேஃப் அக்கல்லல் புக்கா உ பசரஹு அப்படின்னு.
இப்படிப்பட்ட கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய ஆற்றல் என்பது ரொம்ப ஆச்சரியமானது. அவர்களை அளவிட முடியாது. அவர்களுடைய அறிவையோ ஆற்றலையோ வல்லமையோ சக்தியையோ, அது உடல் வலிமையாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் அவர்களை என்ன செய்ய முடியாது, அளவிட முடியாது, அளந்துட முடியாது. ஒரு ஆளை நம்ம பார்த்தாலே நம்ம சொல்லுவோம், சரி இவன் எத்தனை கிலோ வெயிட்டர் வெயிட்ரு வெயிட் தூக்குவான்ல அப்படின்னு அவன் தூக்கி பார்த்துட்டு, ஆ இத்தனை கிலோ வெயிட்டை தூக்குவான், ஆ இவனா பாக்ஸர், இவனுடைய குத்துக்கு வந்து இத்தனை கிலோ வெயிட் இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் சொல்லுவாங்க. ஆனால் சரதாசன் சொல்ல முடியாது. நீங்கள் எவ்வளோ பெரிய ஆள் வந்தாலும் சரி தான், அவங்க அவங்க எந்த துறையில் உச்சக்கட்டத்தை தொட்டு இருந்தாலும் சரி தான், சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கிட்ட வரும்போது ஆக பள்ளத்துக்கு போயிடுவான். ஆக பள்ளத்துக்கு போயிடக்கூடிய அளவிற்கு கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடல் வலிமையும் ஆச்சரியமானது. அவர்களுடைய ஒவ்வொரு விஷயமும் புனு புதினமானது, புனிதமானது, புதினமானது. அவங்களுடைய எல்லையை, அறிவினுடைய ஆற்றலினுடைய எல்லையை யாரும் என்ன செஞ்சிட முடியாது, கண்டுபிடிச்சிட முடியாது. அப்படி தான் அல்லாஹ் தன்னுடைய ஹபீபை வச்சிருக்கிறான். அப்படிப்பட்ட கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உயர் நேசம் நம்முடைய நெஞ்சங்களில் நிறைவாக வந்துவிட வேண்டும். அவர்களை நேசித்து அவர்களை கனவிலும் நனவிலும் பார்ப்பதற்கான பாக்கியத்தை பெறுவோமாக. இப்போது நம்ம பைத்தை படிக்கலாம். கஷம்சி தظஹரு லில் ஐனைனி மின் ரமதீன் صغيرة وتكل الطرف من أمامي مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم.